Hi friends, welcome to Ennulagam V C R channel. இந்த வீடியோவில் நாம் கன்னியாகுமரியில் இருக்கிற முக்கடல் டேமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு தெரியாது. கன்னியாகுமரியில் இருக்கிற பாதி பேருக்குமே இந்த இடத்த பற்றி தெரியுமான்னு எனக்கு தெரியல. பட் பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட பேக்ரவுண்ட்லாம் செமையாக இருக்கும். ஸோ இங்கே எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இங்கே போகாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இங்கே வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் உடனே பார்க்க முடியும்.
இங்கே வந்து வீக்கெண்டில் வந்து நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்தப்போது காலையில் நாங்கள் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மாதிரி வந்தோம். அதனால யாருமே இல்லை. இதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அதனால மேக்ஸிமம் யாரும் வரல. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் அது ஃப்ரீயாக தான் இருந்தது. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் குழந்தையும் விளையாட முடியும். ஸோ உங்களுக்கும் கிளியராக இந்த இடத்த வந்து காமிக்க முடியும். அதனால இங்கே வந்து புலிலாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ சம்டைம் எப்படி வரும் என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. ஏன்னா சரௌண்டிங்கில் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் ஃபுல்லாக. ஸோ எப்போ வந்து வரும்லாம் தெரியாது. மழை டைம் வந்து இங்கே உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை நம்ம போயிட்டுருக்கும்போது இல்லை உள்ளே இருக்கும்போதே மழை வந்துருச்சுன்னா உடனே நம்மளை வந்து வெளியில் போக சொல்லிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே வந்து இந்த சில்ட்ரன் பார்க்குக்கு போகலாம். இங்கே வந்து ஊஞ்சல், அதுக்கப்புறம் சீசா, நிறைய அந்த சறுக்கு விளையாட்டு எல்லாமே குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளுமே இந்த ஊஞ்சல், சறுக்கு விளையாட்டு இது எல்லாத்துலேயும் விளையாடலாம். பழைய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரும்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
ஸோ இது வந்து கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். வெயிலில் வந்து வந்தோன்னா இந்த பிளேஸில் உட்காந்துருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். இது சுற்றி வந்து ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுறதுக்கு தான். ஸோ நம்ம வீட்டிலேருந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தோன்னா அவங்க வந்து இங்கேருந்து வீட்டுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் அப்புறம் வந்தோம் அப்படின்னா வெயில்லாம் இருக்காது, ரொம்ப ஜாலியாக இருக்கும். சூப்பராக நமக்குமே வந்து எல்லோரும் கதெல்லாம் பேசிட்டு ஃபேமிலியாக வந்தோன்னா ஜாலியாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு வந்து ஈஸி தான், பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அடிக்கடி வரலாம். ஆனால் நாங்கள் வரதில்லை. ஆனால் இனிமே அடிக்கடி போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். இப்போது சென்னை மாதிரியெல்லாம் இங்கே வந்து அதிகமாக வந்து பார்க்லாம் இருக்காது. அதனால இந்த மாதிரி இருக்கிறத வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இது வந்து சயின்ஸ் பார்க்கு அங்கேயே இருக்கிறது தான். இது வந்து நம்ம வந்து சயின்ஸ் ஸ்கூலில் படிச்சிருப்போம்ல, நிறைய வந்து லாஸ் இருக்கும், லாஸ் அண்ட் தியரிஸ் பற்றி போட்டிருப்பாங்க. அதில் தான் இது ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. ஸோ இவன் இருக்கிற பாருங்கள், இது வந்து ஒரு அம்பர்லா ஷேப்பில் இருக்குது. இதில் இருந்துட்டு நம்மளே வந்து சுற்றணும். அது வந்து சயின்ஸில் ஏதோ ஒரு இதில் வரும். நமக்கு படித்ததெல்லாம் மறந்துடும்ல. ஸோ அதை வந்து அந்த அதில் கொடுத்துருந்தாங்க, அவங்க நோட்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். கீழே இருக்கிற கம்பியும் மேலே இதுவும் ஏதோ டச் ஆகாமல் நம்ம சுற்றுனா சுற்றும் அந்த மாதிரி போட்டிருந்து. அப்புறமா இது வேறு. அப்படி நிறைய நம்ம வந்து சயின்ஸில் ஸ்கூலில் படித்தது வந்து மேக்ஸிமம் இங்கே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி இருந்தது.
குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றதில் அட்வான்டேஜ் இதுதான். இங்கே வந்து அவங்க வந்து பார்க்கும்போது அவங்க ஸ்கூலில் படித்ததையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இது வந்து மிரரு, த்ரீ சைடு இருக்குது. இதில் ஒவ்வொரு சைட்லேயும் நம்ம ஒவ்வொரு மாதிரி தெரியும். இதில் என்ன பூதம் மாதிரி காமிக்குது, இன்னொரு சைடு போனால் ரொம்ப ஸ்லிம்மாக காமிக்கும், இன்னொரு சைடு போனால் நார்மலாக காமிக்கும். அந்த மாதிரி இது எல்லாமே அந்த தியரியை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க எல்லாமே. ஒரு ஒரு சிலது மட்டும் ரிப்பேர் ஆயிருந்தது. பட் அதையும் கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா பக்காவாக இருக்கும். இது வந்து நாங்கள் செகண்ட் டைம் வரோம். ஃபஸ்ட் டைம் வரும்போது இங்கே வந்து அதிகமாக போகலை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது மழை வர ஆரம்பித்ததும் இங்கே நாங்கள் என்ட்ராகிறதுக்குள்ளேயே வந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க. அதனால வந்து அந்த டைம் வந்து இங்கே வந்து நான் பார்க்கல. இப்போ தான் பொறுமையாக வந்து இங்கே வந்து இந்த சயின்ஸ் பார்க் ஃபுல்லாக மெதுவாக எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா இங்கேயும் அதே மாதிரி தான் நிறைய ஏரியாவில் ஃபுல்லாக வந்து அந்த சயின்ஸ் பார்க்கு தான் மேக்ஸிமம் இருக்கும். இதில் வந்து ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஆனால் வியூவை பாருங்களேன், பேக்ரவுண்டில் அந்த மலைலாம் செம்மையாக இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளே போனோன்னா. இது வந்து பீரியாடிக் டேபிள். ஸ்கூலில் படிச்சிருப்போமா இருக்கும், இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லை. ஜஸ்ட்டு சும்மா மட்டும்தான் பார்த்தேன். இனி வரும்போது கிளியராக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து பெல். இது வந்து சவுண்டுக்காக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சவுண்டு, ஒவ்வொன்றும் ஒன்று கூட டச் ஆகும்போது வந்து டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு வரும். இது எல்லாத்துக்குமே அவங்க வந்து நோட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து பெஸ்ட் இதுலையே. ஏன்னா தெரியாதுல்ல, குழந்தைங்கள்லாம் இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நமக்குமே எல்லாம் தெரியுமான்னு தெரியாது. ஸோ அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு புரியும். இது வந்து ரிப்பேர் ஆயிருந்தது. இதை வந்து இப்படியே சுற்றி விடும்போது அந் அதில் வந்து இப்போ ஒரு பேரட் மாதிரி கொடுத்துருந்தாங்க பிக்சரை. அது வந்து சுற்றி வரும் அந்த மாதிரி. ஆனால் இது எவ்வளோ சுற்றினாலும் வரல, ஏன்னா ரிப்பேர் ஆயிருந்துன்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொன்றும் போயிட்டு இதோட முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும்போது இன்னும் வந்துகிட்டே இருக்கும். நிறைய ஏரியா கவர் பண்ணி இந்த சயின்ஸ் பார்க்கோட இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, பெருசாக வந்து இந்த டெலஸ்கோப் மாதிரி இருக்குது. இதில் வந்து என்ன ஒரு மெயின் விஷயம்னா, இதில் இந்த சைட்லேருந்து நம்ம பார்க்குறோம், அங்கே தூரமாக இருக்கிறது வந்து பக்கத்தில் தெரியும், அந்த மாதிரி இருக்கும் வியூவு. நான் வந்து ஓகே இது எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஃப்ரண்ட் சைடு போய் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது, நம்ம பார்க்குறதோட நேரம் வந்து அதில் வந்து எந்த ஹோலுமே இல்லை, லென்ஸ் எதுவுமே இதில் இல்லை. ஆனால் லென்ஸு வந்து டாப்பில் இருந்தது. ஸோ அது வந்து பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது.
இது வந்து இதுவும் அந்த மாதிரி தான், எவ்வளோ தூரம் போயிட்டு வந்து டச் ஆகி சவுண்டு வருது அந்த மாதிரி பார்க்குறது. இதுக்கு எல்லாத்துக்கும் தியரி கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றா நமக்கு ரீட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. வெயிலும் ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கலான்னு இவங்க ஊஞ்சலாட ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி பார்த்தா அப்படியே செம்மையாக இருக்கும். மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும் இந்த ஏரியாவில் இருந்தால். ஈவினிங் டைம் அதுவும் சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரிலாக்ஸிங்காக. காற்று வந்து என்னதான் வெயில் இருந்தாலுமே காற்று வந்து ரொம்ப அடிச்சுட்டே இருந்தது. அதனால் வெயில் வந்து அந்த அளவுக்கு தெரியலை. அடுத்து நம்ம டேம் பார்க்க போகலான்னு அப்படியே நடந்து வரும்போது இங்கே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல ரிலாக்ஸிங்காக இருக்கும்னு ஸ்டேஜ் மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. மேபி எப்போமாவது ப்ரோக்ராம் எதுவும் நடக்குமா இருக்கும். அதில் வந்து இவன் கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். இப்போ நம்ம டேமுக்கு போயிட்டுருக்கோம். டேம் வியூ வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம மேலே ஏறி போய் டேம் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக ஏறி மேலே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சேஃபாக வந்து இந்த கம்பியெல்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம வந்து கீழே விழுறதுக்கு சான்ஸே இல்லை. இருந்தாலும் நம்ம குழந்தைங்களெல்லாம் கொண்டு போகும்போது கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இங்கே பாருங்களேன், சுற்றியும் வியூ வந்து சூப்பராக இருக்கும். நம்ம அங்கே வரைக்குமே போகலாம். ஆனால் தண்ணி மேலே இருக்கும்போது வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து அவங்க விட மாட்டாங்க. ஸோ பார்த்துட்டு நாங்கள் கீழே இறங்கியாச்சு. இனி வந்து கொஞ்ச நேரம் டைனோசர், அப்புறமா அங்கே இதெல்லாம் இருந்து குட்டி குட்டியாக அனிமல்ஸ் மேலே ஏறி உட்கார்ற மாதிரிலாம் இருந்து ஸ்டாச்சூஸ்லாம். ஸோ அதில் போய் விளையாடலான்னு இங்கே வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். எங்களுக்கு மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த ஏரியா பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் தான் போகாமல் விட்டுட்டேன். ஆனால் வந்த பிறகு தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் நல்லா இருக்கே, நம்ம ஃபஸ்ட்டே வந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனால் ரொம்ப வந்து க்ரௌடு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல இந்த ஏரியா பற்றி. அதனால தான் அப்படி யாருமே வரதில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் சாட்டர்டே சண்டேல மேக்ஸிமம் ஓரளவுக்கு வருவாங்க. ஸோ இங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். பெருசாக வச்சுருந்தாங்க எலிஃபேண்ட்டு, டைனோசர்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ நீளமாக வச்சுருக்காங்க அப்படின்னு. இது வந்து டிப்ளோடோக்கஸ் டைனோசரோட ஸ்டாச்சு. இது வந்து இலை அந்த மாதிரி செடிகளை மட்டும்தான் சாப்பிடணும். வெஜிடேரியன் சாப்பிட்ற ஒரே ஒரு டைனோசர் அதுதான். நம்ம வந்து பார்த்துருப்போம் வீடியோஸ்லலாம். அதுக்கப்புறமா பெருசாக வந்து ஒரு இது இருந்தது, ஜிராஃபி இருந்தது. அது கூடலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ கன்னியாகுமரி மக்களே, அப்புறம் அவுட்டரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இங்கே வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் ஏரியா. குழந்தைங்களுக்கும் ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். இங்கே பாருங்களேன், நாங்கள் வரும்போது வந்து ஒரு காரு பைக்கு எதுவுமே இல்லை. பட் இப்போ வந்து ரெண்டு மூணு பைக்கு, அதுக்கப்புறமா இன்னொரு காரு, ஆட்டோ இதிலெல்லாம் வந்து வந்திருக்காங்க.
இது வந்து நாகர்கோவிலேருந்து பக்கம்தான். நாகர்கோவிலேருந்து திட்டுவிளை போவோம்ல, அந்த திட்டுவிளைன்ற ஏரியாவிலேருந்து லெஃப்டில் வந்து ஒரு ரோடு போகும்.
அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம் அப்படின்னா இது வரும். நான் வேணால் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you.